பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 42 முதல் 43 வரை. விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கன்னமிட விட மாட்டார் என்பதை அறிவீர்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. புதிய நாளை ஆசீர்வதித்து புதிய அனுபவத்தோடு உமது பிரசன்னத்தை உணர்ந்து உமது திருமுகத்தை தரிசித்து உமது குரலை கேட்டு உமது வார்த்தைகளை கேட்டு இந்த நாளை ஆரம்பிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு கூட இருப்பதை மிகவும் தெளிவாக எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றீர். அதிகாலையிலே நீர் எங்களை தட்டி எழுப்பியதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிந்தது சுவாமி. அதிகாலையிலே உமது முகத்தை பார்க்கும் பொழுது எங்களுக்குள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கடந்து வந்தது சுவாமி. அதிகாலையிலே உமது வார்த்தைகளை கேட்கும் பொழுது எங்களுடைய சரீரத்திலே ஒரு புத்துணர்வை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் யாரையுமே நீர் வெறுங்கையாய் விடுவது இல்லை. உம்மை தேடி வந்து நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, விசுவாசத்தோடு உம்மை ஆராதிக்கக்கூடிய வேளையிலே உமது பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்கின்றீர், உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கின்றீர். உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளோடு நீர் கூட இருக்கின்றீரே அப்பா. அதே போல் இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் அதிகாலையிலே விசுவாசத்தோடு எழுந்து உமக்கு நன்றி செலுத்தி நீர் செய்த அனைத்து அற்புதங்களுக்காகவும் உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகளுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருக்கின்றீர், வேலைவாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர், திருமண தடையெடுத்து மாற்றி இருக்கின்றீர், குடும்பத்தில் இருந்த தீராத பிரச்சனைகளுக்கு முடிவை கொடுத்திருக்கின்றீர், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நீர் ஆசீர்வதித்து கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்து அவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, உமது கரத்தில் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்ட பிறகும் கூட நாங்கள் விழிப்பாய் இராதபடி இந்த உலகத்திலே ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. என் ஆண்டவருடைய திருமுகத்தை தரிசிக்காதபடி விசுவாசம் குறைந்தவர்களாய் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. நிம்மதியற்ற சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் நாங்கள் செய்த பாவங்கள், எங்களுடைய இரத்த பலிகள் எல்லாமே எங்களுடைய கண்களுக்கு முன்பாக நின்று எங்களை வேதனைப்படுத்தி, எங்களை காயப்படுத்தி, மன உளைச்சலை எங்களுக்கு தந்து கொண்டு இருக்கிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை மீண்டும் நாங்கள் கல்வாரி சிலுவையில் அறைந்து இருக்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் புரிந்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை அவமானப்படுத்தி இருக்கின்றோம். அனுதினமும் பாவத்தில் விழுந்து நீர் எங்களுக்காக பலி ஆவதை நாங்கள் குறித்து கவலைப்படாதபடி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. விழிப்பாய் இல்லாத ஒரு சூழ்நிலை, நீர் எந்த நேரத்தில் வருவீர் என்பதை நாங்கள் அறிவது இல்லை. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இந்த உலகத்திற்கு பின்பாக சென்று ஏமாந்து போய் இருக்கின்றோம். உலகம் எங்களுக்கு தருவதையே ஒரு பொருட்டாக நாங்கள் நினைத்துக் கொண்டு இருக்கின்றோம். உம்மை தேடுவதை விட்டுவிட்டோம், உம்மை நாடுவதை விட்டுவிட்டோம். நீர் எங்களுக்கு செய்த அற்புதங்களை மறந்து போனோம். நீர் எங்களோடு தங்கி எங்கள் மீது இரக்கம் புரிந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை ஒவ்வொரு நாளும் திடப்படுத்தியதை மறந்து போனும் சாமி. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நான் மட்டும் இல்லை தகப்பனே, என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் மன்னிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் செய்த பாவங்களை நீர் இந்த நேரத்திலே கல்வாரி சிலுவையில் இருந்து சிந்திய இரத்தத்தினால் பரிசுத்தப்படுத்திடுவீராக. ஏனென்றால் ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவன் பாவத்திற்கு அடிமையாகி விடுகின்றான், சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுகின்றான். ஒருவேளை பிள்ளைகள் சாவான பாவம் செய்திருக்கலாம், அற்ப பாவம் செய்திருக்கலாம். ஆண்டவரே, சில நேரங்களில் தேவைக்காக விழுந்து போய் இருக்கலாம். அந்த தருணத்திற்காக இவர்கள் சார்பாக உமது திரு சமூகத்தில் நின்று அதிகாலையிலே மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த இரத்தத்தை ஊற்றிடுவீராக. நன்மை செய்வதிலும் இரக்க செயல்கள் புரிவதிலும் முழுவதும் ஈடுபடக்கூடிய குடும்பமாக ஒவ்வொரு குடும்பமும் மாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது திரு நாமத்தை போற்றி புகழ்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பி தங்கைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே என் ஆண்டவர் மட்டும் போதும், என் ஆண்டவருக்கு எதிராக நான் தீமை புரிந்தேன், என் ஆண்டவரை வேதனைப்படுத்தினேன், என் ஆண்டவரை காயப்படுத்தினேன், என் ஆண்டவரை அவமானப்படுத்தி இருக்கின்றேன், ஆனாலும் என் ஆண்டவர் என்னை வாழ வைத்து இருக்கின்றார், இனி நான் ஒரு விசுவாச வாழ்க்கை வாழ்வேன், என் ஆண்டவரிடம் மட்டுமே முகமுகமாய் நான் பேசுவேன், என் ஆண்டவரை மட்டுமே என்னுடைய உள்ளத்தில் நான் சுமப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு பாவ அறிக்கையிட்டு தன்னை பாவ சங்கீர்த்தனம் செய்ய தயாரித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு தம்பிகளையும் தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஆசீர்வதிப்பீராக. 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 5வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கிறிஸ்து நமக்காக மிகுதியாக துன்புற்றார், அதுபோல் அவர் வழியாக நாம் மிகுதியாக ஆறுதல் பெறுகிறோம் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு ஆறுதல் தராவிட்டால் வேறு யார் தகப்பனே ஆறுதல் தர முடியும்? நீர் எங்கள் மீது இரக்கம் காட்டாவிட்டால் வேறு யார் தகப்பனே எங்களுக்கு இரக்கம் காட்ட முடியும்? இறந்தோரை உயிர்த்தெழ செய்து அற்புதங்களை செய்தீரே. உம்மீது நம்பிக்கை வைத்த பிள்ளைகள் யாரையுமே தவறி விழுந்து விடாதபடி வேலியடைத்து பாதுகாத்தீரே. அதே போல் இந்த நாளிலே தகப்பனே, இஸ்ரவேலுக்கும் ஈரான் நாட்டிற்கும் வளைகுடா நாடுகளில் நடந்திருக்கக்கூடிய அந்த போர் அபாயத்தை எடுத்து மாற்றிடுவீராக. உலக தலைவர்களோடு பேசுவீராக. அவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஆண்டவரே, நீர் உருவாக்கி கொடுத்த இந்த தூய்மையான அழகான இந்த உலகத்தை அவர்கள் பரிசுத்தப்படுத்தி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு நாடாக ஒவ்வொரு நாட்டையும் மாற்றிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. போர் முனையில் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு, உடைந்து நொறுங்கி போய் இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் உண்டு, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு, வீடை இழந்து தவிக்கிறவர்கள் உண்டு, உடுக்க உணவு துணி இல்லாதபடி, உண்ண உணவு இல்லாதபடி இந்த நாளிலே இஸ்ரவேலிலும் பாலஸ்தீனத்திலும் பிள்ளைகள் இருக்கிறார்களே சுவாமி, ஈரானிலும் ஈராக்கிலும் இருக்கிறார்களே சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தேவைகளை சந்திப்பீராக. போரினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து போய் தவிக்கக்கூடிய தாய்மார்கள், தந்தைமார்கள், குழந்தைகள், இளைஞர்கள், இளம் பெண்கள், வயது முதிர்ந்த நிலைமையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுக்கு மருத்துவ உதவி கிடைக்கவும் என் ஆண்டவருடைய அரவணைப்பு கடந்து வர வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. போரினால் மரித்த ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த காலை பொழுதிலே தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இரக்கத்தின் ராக்கினியே, கன்னி தாயே, எங்கள் அன்பு தாயே, எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய ஜெபமாலை அன்னையே, போர் முனையில் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் மீட்படையும்படியாகவும் அந்த போரில் இருந்து இந்த நாடுகள் விடுதலை பெற வேண்டுமாயும் அமைதியான சூழ்நிலை ஏற்பட வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. உமது மகனிடம் பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.